Hello welcome friends, நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு நிறைய விதமான வேகன்சி விட்டுருக்காங்க. நம்ம வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்துன்னு இருக்கோம். ஸோ அது என்னென்ன வேகன்சி பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா post of examiner, reader, senior bailiff, junior bailiff, process server, process writer, driver, office assistant, cleanliness worker. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான போஸ்டிங் நிறைய விட்டுருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து மாவட்டம் வரைய பார்த்தீங்கன்னா வந்து விட்டுருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்க கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து என்னென்ன வேக்கன்ட் சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். ஸோ உங்கள் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இருக்க மாவட்டத்தில் வந்து எந்த மாதிரியான வேக்கண்ட் வந்து விட்டுருக்காங்க, ஸோ எத்தனை வேக்கன்சி இருக்குது, ஸோ உங்களோட கேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா வந்து எத்தனை வேக்கன்சி இருக்குது, ஸோ வந்து நீங்கள் எந்தெந்த கேட்டகரியில் வந்து நீங்கள் வரீங்க சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஸோ பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நிறையா வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸை வந்து நம்ம பார்க்கணுன்னா இந்த ஹோம் பேஜ் வந்துருங்க. ஸோ நீங்கள் வந்து கூகுளில் போய்ட்டு எம்ஹெச்ன்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு சர்ச் கொடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து mhc requirement இருக்கு பாருங்கள். உங்களுக்கு வந்து இது ஃப்ளாஷ் ஆகும். ஸோ இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இந்த ஹோம் பேஜுக்கு வந்துடுங்க. ஸோ இந்த ஹோம் பேஜ் வந்தீங்கன்னா வந்து நோட்டிஃபிகேஷன் மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். 97 English notification and 97 Tamil notifications by district wise கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மாவட்டத்தில் வந்து நீங்கள் வந்து எந்த மாதிரியான வேகன்சி வந்து விட்டுருக்காங்க, ஸோ உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து நீங்கள் டைப் பண்ண தேவையில்ல, ஜஸ்ட்டு வந்து செலக்ட் கொடுத்தா போதும். எல்லா மாவட்டம் பார்த்தீங்கன்னா வந்து என்ட்ரு ஆகும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய மாவட்டம் பிரிச்சிருப்பாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புதுசாக வந்து பிரிச்சிருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து வந்து பழைய மாவட்டத்தோட தான் வந்து லிங்க்கில் இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா வந்து கள்ளக்குறிச்சி வந்து தனியாக இருக்காது. ஸோ விழுப்புரத்தை கூட தான் வந்து இணைச்சிருப்பாங்க. ஸோ விழுப்புரம் இருக்க பாருங்கள், இன்க்ளூடிங் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் பாருங்கள். ஸோ ரெண்டுமே சேர்ந்து தான் வருது. ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வந்து காஞ்சிபுரம் இருக்குது பாருங்கள், இன்க்ளூடிங் பார்த்தீங்கன்னா வந்து செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் வருது. ஸோ இது வந்து நீங்கள் ஸோ செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் இருக்கவங்க வந்து நீங்கள் வந்து காஞ்சிபுரம் வந்து நீங்கள் செக் பண்ணால் போதும். ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் உங்களுடைய மாவட்டத்துக்கு வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய மாவட்டம் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து மோஸ்ட்லி எல்லா மாவட்டமும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து தென்காசி மாவட்டம் இருக்கு பாருங்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு திருநெல்வேலி மாவட்டத்தில் இருந்திருக்கும். ஸோ அது வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிங்க. ஸோ தென்காசி மாவட்டத்தில் இருக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து திருநெல்வேலி மாவட்டத்துக்கு கூட தான் நீங்கள் வந்து இன்க்ளூட் ஆவீங்க. ஸோ நீங்கள் அதை வந்து நீங்கள் செக் பண்ணிங்க. ஸோ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ விழுப்புரம் மாவட்டம் இருக்கு பாருங்கள், நான் அதை கிளிக் பண்ணுறேன்.
ஸோ கிளிக் பண்ணால் பார்த்தீங்கன்னா வந்து விழுப்புரம் மாவட்ட கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஸோ பார்த்தீங்கன்னா வந்து டிரைவருக்கான வேக்கன்ட் விட்ருக்காங்க. ஸோ 3 வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கணுன்னா உள்ளே போய்ட்டு தமிழ் இருக்க பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் இது பார்த்தீங்கன்னா, இல்லை வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் வேணும் இங்கிலீஷ் எடுத்துக்கலாம். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா வந்து காப்பீஸ் அட்டண்டர் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இருக்கு பாருங்கள். Copies attender office assistant இருக்கு பாருங்கள். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 32 வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நோட்டிஃபிகேஷன் டேட்டு, க்ளோசிங் டேட் இருக்குது பாருங்கள். இது வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் தமிழ் இங்கிலீஷில் நீங்கள் படிச்சிக்கலாம். Examiner, reader, senior bailiff, junior bailiff இருக்காங்க பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 48 வேக்கண்ட் விட்டுருக்காங்க உங்கள் மாவட்டத்தில். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க உள்ள. ஸோ அதை வந்து நம்ம ஒன்று ஒன்றா உள்ளே போய் பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து cleanliness worker, watchman, night watchman cum masalchi, masalchi cum night watchman, மசால்ச்சின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதுக்கான வேக்கண்ட் பார்த்தீங்கன்னா வந்து 41 வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. 41 வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தமிழ் இங்கிலீஷில் இருக்குது. ஸோ அதை நம்ம பார்ப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இந்த புது புது வார்த்தைலாம் இருக்கும் பாருங்கள். இந்த மசால்ச்சி, ஸ்கேவெஞ்சர், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பைலீஃப் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்கும் வார்த்தைகள்லாம். அதுக்கோட மீனிங் நம்மளுக்கு தெரியாது. ஸோ அவங்களோட ஒர்க் நம்மளுக்கு என்னன்னு தெரியாது. ஸோ நம்ம வந்து நான் அதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட்டு போடுறேன். So bailiff, junior bailiff, senior bailiff, masalchi, ஸ்கேவெஞ்சர்னு சொல்லிட்டு நிறைய வார்த்தைகள் இருக்குது. ஸோ அந்த போஸ்டிங்க்கான மீனிங்கு, அவங்க என்ன ஒர்க்கு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். ஸோ நீங்கள் பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டிரைவர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். டிரைவரில் போய்ட்டு இந்த தமிழ் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Opening date, closing date. Next பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஃபீஸ் கட்டுறதுக்கான லாஸ்ட் டேட்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் பார்த்துங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து நீங்கள் ஒரு டைம் படிச்சிங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து காலி பணியிடங்கள்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஊதிய நிலை எல்லாமே கொடுத்துருக்காங்க. சேலரி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ கேரக்டர் வைஸ் பார்த்தீங்கன்னா வந்து கேட்டகரி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எத்தனை ஸோ காலி இடம் சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் உங்களோட ஏஜ் கொடுத்துருக்காங்க. 87க்கு முன்னாடி வந்து நீங்கள் பிறந்துடக்கூடாது. ஸோ வந்து உங்களோட ஏஜ் பார்த்தீங்கன்னா வந்து 37 இருக்கணும் எஸ்சிக்கு. ஸோ எம்பிசிக்கு பார்த்தீங்கன்னா வந்து 90க்கு மேலே பிறந்துடக்கூடாது. ஸோ ஒவ்வொரு கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் கேட்டகரி எதுன்னு சொல்லிட்டு நீங்கள் தெளிவாக பார்த்துங்க. ஸோ அவங்களுக்கு வந்து தெளிவாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ வந்து பொறுமையாக பாருங்கள். உங்களுடைய கேட்டகரிக்கு, உங்களோட வேகன்சிக்கு, உங்களுடைய நீங்கள் படிச்ச இருக்க குவாலிஃபிகேஷனுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் 8th படிச்சிருப்பீங்க, 10th படிச்சிருப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பாருங்கள். ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து குவாலிஃபிகேஷன் இருக்காது. ஸோ அவங்களும் வந்து அவங்களுக்கான வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ கன்ஃபியூஸ் ஆகாம பார்த்துங்க. ஸோ டிரைவர் இருக்காங்க பாருங்கள். டிரைவருக்கான தகுதி பற்றி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கொடுத்துருக்காங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம் ஃபீஸ், இப்போ வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் பற்றி வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். யார் யார் வந்து ஃபீஸ் கட்டணும் வந்து யார், ஸோ எம்பிசி பிசிலாம் இருக்காங்க பாருங்கள், அவங்களாம் வந்து ஃபீஸ் கட்டுற மாதிரி வரும். ஸோ எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்காது. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் ஒரு சில கேட்டகரி இருக்காங்க, மாற்றுத்திறனாளி அவங்களும் இருக்காங்க பாருங்கள், ஆதரவற்ற விதவைகள் இருக்காங்க பாருங்கள். அவங்களாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கட்ட தேவையில்ல. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கொஸ்டின்ஸ்லாம் வந்து எப்படி கேட்பாங்க எக்ஸாமில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பார்த்துங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே கொடுத்துருக்காங்க, டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் பொறுமையாக படித்து பார்த்துங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வேக்கண்ட்டுக்கும் ஒவ்வொரு போஸ்டிங் பார்த்தீங்கன்னா வந்து தனித்தனியாக நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ டிரைவருக்கான நோட்டிஃபிகேஷன் நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து காப்பீஸ் அட்டண்டர் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வேணும், டீட்டெயில் வேணும் பார்த்துக்கலாம். ஸோ ஒவ்வொரு போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி ஏஜ் கொடுத்துருக்காங்க, கேட்டகரி கொடுத்துருக்காங்க, சலுகை கொடுத்துருக்காங்க. ஸோ நிறையா பார்த்தீங்கன்னா வந்து இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்களோ அந்த மாவட்டத்தை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க. நீங்கள் வந்து மதுரை மாவட்டம்னா நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா வந்து மதுரை மாவட்டத்தில் வந்து எத்தனை வேக்கன்ட் இருக்கோ அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, எத்தனை வேக்கன்ட் இருக்குது, என்ன மாதிரியான தகுதி இருக்கணும், ஸோ எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் ஃபீஸ் கட்டுறது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து நம்மளோட சேனலுக்கு வந்து நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.